வணக்கம் நேயர்களே, Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 11ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கார். ஸோ 10ஆம் அதிபதி மூன்றிலும் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் கேட்டுனா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து உங்களுடைய இரண்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 2 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கும்போது நல்ல குடும்பத்துக்கு தேவையான ஒரு பணம் வர்றதோ இல்லை சொத்துக்கள் வருவதோ அதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும், நல்ல யோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி உங்களுக்கு 3 8ஆம் அதிபதி. ஸோ 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11 இருக்கும்போது விபரீத ராஜயோகம். ஸோ யாரெல்லாம் வந்து கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த அவங்களுக்குலாம் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் வராதுன்னு நினச்சி இந்த காசு வர்றது, திடீர்னு ஒரு லாட்டரியில் வந்து ஒரு பணம் கிடைக்கிறது, ஏதாச்சும் ஒரு ரேஸோ ஏதோ ஒரு விஷயத்தை சூதாட்டத்தில் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் வந்து சிறப்பு தான். இது வந்து கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக பண்ணுங்கள். ஸோ சூதுன்றதுனால வந்து ஐயோ சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு படம் போட்டு மாட்டிக்காதீங்க. சின்ன சும்மா ட்ரை பண்ணி பாருங்க, வந்தால் வந்து வராட்டி போதுங்கிற லெவலில் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதியான குரு வந்து 9இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, பூமி சம்பந்தமான விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு முயற்சிகளாக நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சனி வந்து 6இல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மன அழுத்தங்கள் இருந்தாலும் நிறைய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு, அதுவும் மறைமுகமான நிறைய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது கணவன் மணி நல்ல ஒரு சந்தோஷம் குதூகலம் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஒரு சந்தோஷங்கள் குதூகலம் வரும். பட் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஒரு என்ன சொல்ல வாக்குவாதங்களோ கொஞ்சம் ஈகோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான செவ்வாய். ஸோ எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து 11 விபரீத ராஜயோகமாக மாறி பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், பெரிய வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கும்போது நல்ல தாய் தந்தையர்னால் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 10ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து 3இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அது 6 8ஆக வரும்போது சில நேரம் தொழில் ரீதியான விஷயங்களை அகலக்கால் வச்சு அதிக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க.
ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ எல்லாமே சிறப்பு தான். இப்போ பார்த்தது பொது பலன்கள், இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 2இல் இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்திற்காக நிறைய செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். அதனால் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் ஏச்சுக்கள் பேச்சுக்களால் வந்து சின்ன மனக்காயங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து 15ஆம் தேதி வரை, 15ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே சிறப்பாக நடக்கும். கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் இருக்கா. சார் வேலை சம்மந்தமான விஷயம் சிறப்பான ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்தோம்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 3 8ஆம் தேதி 11இல் பெரிய பணம், பெரும் வளர்ச்சி, பெரிய திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்தோம்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7இல் இருந்து அது வந்து சனியோட சாரத்தில் வந்து வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள், மறைமுகமான லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் நல்லா இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கார். ஸோ 9இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கணும், நல்ல பூமியும் நல்ல யோகங்களும் ராஜயோகங்களும் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நடைமுறையில் வந்து தந்தை சார்ந்த ஒரு உறவுகளாலோ தாயார் மற்றும் மனைவியால் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் குரு வந்து செவ்வாயுடைய சாரத்தில் நீச்சமாக இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் வரும். பட் இருந்தாலும் வளர்ச்சி வருமானா வளர்ச்சி வரும், சின்ன சின்ன மனக்காயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி 6இல் இருக்கிறதும் 6ஆம் அதிபதி 7உடைய ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு. வேலையில் கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் பெரிய வருமானங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். கணவன் மனைவிக்கு தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தாலும் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது 3இல் இருக்கார். ஸோ 3இல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல தொழில் ரீதியான விஷயம், புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் ஒப்பந்தங்கள் கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி கொஞ்சம் அலர்ட்டாக படித்து பார்த்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கும். கேது வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், ஒரு அமைதியை தேடி மனசு போகும். ஸோ ஒரு துர்கையை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து லாபங்கள் இருக்குமா, கண்டிப்பாக லாபங்கள் இருக்கும். திங்கட்கிழமை மட்டும் சின்ன ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கார். ஸோ தாய் தான் 9ஆம் சுக்கிரனுடைய விஷயங்கள் வந்து 9ஆம் அதிபதி மற்றும் 2ஆம் அதிபதியாக இருந்த நாளில் இருக்கும்போது நல்ல யோகங்களையும் பெரும் பணம் வர்றதற்கான வாய்ப்பு, பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள், தந்தை தாயாருங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ஒரு பிரார்த்தனை அவசியம். ஸோ பிரார்த்தனை மட்டும் இல்லை, நம்ம வந்து உட்காரணும் டெய்லி வந்து இறைவனை நினச்சி நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுவது சிறப்பான வாழ்க்கை இருக்குங்க. டிப் ஆஃப் the week பாருங்கள். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டிங்கிறது வந்து எப்படி ஒர்க் பண்ணணும் என்னன்றது வந்து பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண் திருஷ்டி இருக்கா சார் அப்படின்னு நிறைய பேர் பேசலாம். நிறைய பேர் வந்து என்னடா சார் கயிறுலாம் கட்டி, இந்த யோகி பாபுக்கு கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்த கயிறு கட்டியிருப்பார். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். சில பேர் நிறைய கயிறு வந்து கழுத்துலலாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஒர்க் பண்ணுமா ஒர்க் பண்ணாதான் அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது கண் திருஷ்டி இருக்கா இல்லையா.
கண்டிஷ்டி இருக்குங்க. ஸோ எப்படி இருக்குது, யாருக்கெல்லாம் கண்டிஷ்டி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஸோ கண்டிஷ்டினா எப்படி இருக்கும்? ஸோ கண்டிஷ்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து அபரிதமான ஒரு வளர்ச்சியிலையோ அபரிதமான ஒரு நல்ல ட்ரெஸ்ஸஸோ ஏதோ போட்டு போகும்போது எதிராளி வந்து ஐயோ இவன் இப்படி இருக்கானேங்கிற மாதிரி பார்க்குறது தான் வந்து கண்டிஷ்டி. ஸோ இது வந்து எல்லோருமே பாதிக்குமானா எல்லாருமே பாதிக்காது. ஸோ இது வந்து எப்படி, இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னும் போது, சுகிசிவம் சாருடைய ஒரு சொற்பொழிவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருந்தார், ஒரு பெரிய வீடு கட்டியிருந்தாராம். ஸோ அவர் வந்து ஒரு நல்ல ஒரு அவுட்டர் ஸ்கர்ட்டில் வந்து அந்த டைமில் வந்து நல்ல ஒரு வீடு கட்டியிருக்காரு. ஸோ வீடு கட்டிட்டு அப்போது ஒருத்தர் வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்காருங்க. ஸோ வீடு கட்டி அந்த வீட்டை வந்து பார்த்தவர் வந்து பேச்சிலேயே வந்து இவ்வளோ சம்பாதிக்க முடியுதா, எப்பா எவ்வளோ பெரிய வீடு, என்ன ஒரு வீடு, அப்படி இப்படின்னு சொல்லி மனுஷன் பேசி தள்ளியிருக்காரு. அது பேசி முடித்து அந்த மனுஷன் போனோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து கால் இடறி படியில் அது உழுது அடிபட்டிருக்கு. ஏன் சொல்கிறேன்னா இதுதான் கண்டிஷ்டிங்கிறது. ஸோ கண்டிஷ்டிங்கிறது வந்து நம்ம எப்படி பாதிக்கணும்னா, ஏதாச்சும் காலில் விழுந்து அடிபட்டுரும், அதனால் ஒரு காயங்கள் ஏற்பட்டு அது ஒரு 15 நாள் 20 நாள் நம்ம படுத்தி எடுத்துரும். ஸோ இதுதான் கண்டிஷ்டி பண்ணுறது. நமக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகாமல் அது ஒரு ஸ்டக் ஆகிற மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ அதுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கண்டிஷ்டி வந்து ஒர்க் ஆகும்? ஸோ ஏன்னா வந்து கண்டிஷ்டின்றது வந்து எல்லாருக்குமே ஒர்க் ஆகும்னா எல்லாருக்குமே ஒர்க் ஆகாது. பாதகாதிபதி, ஸோ பாதகாதிபதிங்கிற ஒரு ஒரு ஜாதகத்துலையும் வந்து பாதகாதிபதிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த பாதகாதிபதி ரெண்டில் இருக்கணும். ஸோ ரெண்டில் பாதகாதிபதி இருக்கிறவனுக்கு வந்து ஈஸியாக வந்து கண்டிஷ்டிங்கிறது எஃபெக்ட் ஆகும். ஐயோ இவனை மாதிரி வாழ முடியுமா, இவன் இப்படி இருக்கானே இப்படி இருக்கானேன்னு சொல்ல சொல்ல இவ்வளோ போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிஷ்டிங்கிறது வந்து அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும். அதனால் யாருக்கெல்லாம் பாதகாதிபதி ரெண்டில் இருக்கோ, ஸோ அது வந்து இல்லாட்டி ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிஷ்டியை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க வந்து கண்டிஷ்டியை வந்து அவாய்ட் பண்ண. ஸோ ஜென்ரலாக என்ன பண்ணலாம்? ஜென்ரலாக வந்து எல்லோருக்குமே கண்டிஷ்டி வரும். பட் எஃபெக்ட் பண்ணுறது இவங்களுக்கு தான் எஃபெக்ட் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை வந்து சரி பண்ணணும்னா ஒரே விஷயம் தான், ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நிறைய லெமன்லாம் சுற்றி போடுவாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு தூபம்ங்கிறது வந்து சாம்பிராணி நல்லா வந்து தணல் ஏற்றிக்கிங்க. ஒரு கறி வாங்கி நல்ல ஒரு கறியை வந்து நல்லா எரிய விட்டு அந்த தணலில் வந்து சாம்பிராணி போக போடுங்க. சாம்பிராணியோடைய கூட வந்து வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் எல்லோ கலரில் இருக்கும் வெண்கடுகுன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ வெண்கடுகு, கொஞ்சோண்டு குங்குளியம். ஸோ குங்குளியம் வந்து அது பெருங்காயம் மாதிரி இருக்கும், ஒரு கட்டியாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சோண்டு பிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இது வெண்கடுகு, குங்குளியம், சாம்பிராணி. ஸோ இது வந்து சாம்பிராணியுடைய குவான்டிட்டி ஒரு கொஞ்சம் நிறையா இருக்கலாம். வெண்கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க. ஒரு கையில் வந்து ஒரு பிஞ்ச் எடுத்திங்கன்னா எவ்வளோ வருமோ ஸோ அது போட்டுக்கோங்க. குங்குளியம் வந்து ஒரு சும்மா ஒரு பிச்சிங்கன்னா எவ்வளோ வரும், ஸோ பிச்சு அதில் போடுற மாதிரி இருக்கணும். அதோட சாம்பிராணி நிறைய போட்டிங்கன்னா இந்த குங்குளியம், வெண்கடுகு, சாம்பிராணி மூணுமே மிக்ஸ் ஆகும்போது அது ஒரு பெரிய ஒரு ஆறா க்ரியேட் பண்ணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த ஒரு பேட் ஆஸ்பெக்ட், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே வந்து எடுக்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்குது. ஸோ இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்னஸ்ஸு, நம்ம ஒரு அமைதியை வந்து கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். கண்டிஸ்டி வந்து கண்டிப்பாக போகும். அதனால் வந்து இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. ஒரு சண்டேவோ எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க, எல்லாருமே வேலைக்கு போகிறனால வந்து சண்டேஸில் பண்ணலாம். இல்லைனா செவ்வாய் வெள்ளியில் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு தான். ஸோ உங்களுக்கு டைமை பொறுத்து தான். என்னை பொறுத்தவரை இது பண்ணிங்கனாலே வந்து வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி ஃபுல்லாக போய் ஒரு நல்ல ஒரு நிம்மதி வர்றதுக்கான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வேணால் பண்ணலாம். ஜென்ரலாக சில பேருக்கு வந்து நைட்டு தூக்கம் வராது, திடீர்னு எழுந்து உட்காந்துப்பாங்க. அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இந்த குங்குளியம் சாம்பிராணி இதெல்லாம் போட்ட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா கூட இதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிஸ்டி இருக்கணும்னா கண்டிப்பாக இதை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் கண்டிப்பாக பண்ணலாம்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.